ஓம் சரவண பவ. Adithiyaswarnalakshmi YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவு margazhi மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம். வள்ளலாக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களை பணிந்து பன்னிரு ராசிக்கும் இந்த margazhi மாதம் எப்படி வந்து நம்ம திட்டமிடுதல் செய்து சிறப்பாக கடந்து வரலாம் என்பதை வந்து பார்க்கலாம். மேஷத்தில் குரு பகவான், kanni யில் கேது, thulam இல் புதன் சுக்கிரன், விருச்சகத்தில் செவ்வாய் பகவான், dhanush இல் சூரிய பகவான், சந்திரன் magaram த்தில், sani kumbam த்தில் ஆட்சி நிலையில், meenam த்தில் ராகு பகவான். இந்த மாதம் பதினைந்தாம் தேதி குரு வக்ர நிவர்த்தி அடைகிறார். புதன் இந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதி விருச்சகத்திற்கு செல்வார். அவரே வந்து இந்த மாதம் பதினேழாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். அவரே இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி dhanush க்கு செல்கிறார். சுக்கிரன் இந்த மாதம் ஒன்பதாம் தேதி நமக்கு விருச்சகத்திற்கு செல்வார். பதினோராம் தேதி செவ்வாய் வந்து நமக்கு dhanush இற்கு செல்கிறார். இந்த கோள்களின் கோச்சார நகர்வால் பன்னிரு ராசிகளும் சந்திக்கக்கூடிய பலன்களை துல்லிய பலனாக பன்னிரு பதிவுகளாக தனித்தனி பதிவுகளாக காணவிருக்கிறோம். இந்த மாதம் வந்து என்ன மாதிரியான இறை வழிபாடுகள் செய்யணும், நம்ம என்ன மாதிரியான சாத்வீக பரிகாரங்கள் செய்யணும், இதையெல்லாம் பின்பற்றுவதுடன் இந்த margazhi மாதம் என்ன செய்யலாம் செய்யக்கூடாது என்பதை பற்றியும் நம்ம சிறப்பாக அறிந்து கொள்ளலாம். அனைவருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும், இந்த margazhi மாதம் எந்த சுப நிகழ்வும் செய்யக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு. சுப நிகழ்வுகளுக்கான ஏற்பாடுகளை தாராளமாக செய்து கொள்ளலாம். முகூர்த்தமோ நம்ம கிரகப்பிரவேசம் மட்டும்தான் வந்து margazhiயில் செய்யக்கூடாது. மற்றபடி கல்யாணத்துக்கு பெண் பார்க்கறது, அதே போல் ஜாதகம் பொருத்தம் பார்க்கறது, பெண் வீட்டாரும் அதே போல் மாப்பிள்ளை வீட்டாரும் கலந்து பேசிக்கொள்வது, ஒரு இடம் வாங்குறோன்னா அதுக்கு போய் பார்க்கறது, ஒரு டோக்கன் அட்வான்ஸ் கொடுக்கறது போன்ற விஷயங்களை தாராளமாக செய்து கொள்ளலாம். அதற்காக தான் margazhi மாதத்துலேயே சுப முகூர்த்த நாட்கள்லாம் ஒரு சில நாட்கள் கொடுத்துருப்பாங்க. சீமந்தம் பண்ணுவது, பிள்ளைகளுக்கு காது குத்து வைப்பது, இதெல்லாம் தாராளமாக செய்யலாம். இப்போ இப்போ பெரிய பிள்ளையெல்லாம் ஆயிடுறாங்க, புஷ்பதி ஆயிடுறாங்க பிள்ளைகளுக்கு, அவங்களுக்கு வந்து ஒரு பூப்புனித நீராட்டு விழா வைப்பது, இதெல்லாம் வந்து இயற்கையினுடைய நடைமுறை செயல்பாடுகள். அதற்கெல்லாம் வந்து நம்ம என்றைக்குமே வந்து தடுக்க முடியாது. சீமந்தமும் அதே போல் தான். margazhi மாதம் செய்யலாமான்னு நிறைய பேருக்கு ஒரு ஐயம் வேறு. இதெல்லாம் வந்து எந்த ஐயமும் வேண்டாம். எல்லா விதமான சுப நிகழ்வுக்கான ஏற்பாடுகளை தாராளமாக செய்து கொள்ளலாம். முகூர்த்தம் மட்டும்தான் வைக்கக்கூடாது, திருப்பியும் நான் சொல்கிறேன். அதே போல் புதுமனை புகு விழா மட்டும் வைக்கக்கூடாது. இந்த ரெண்டு மட்டும் தவிர்த்து மற்ற அனைத்து சுப நிகழ்வுக்கான ஏற்பாடுகளையும் ஆயத்தங்களையும் தாராளமாக செய்து கொள்ளுங்கள். துலா ராசி துலா லக்னத்திற்கான பலன்களை காண இருக்கிறோம். இந்த margazhi மாதம் எப்படி வந்து நம்ம சிறப்பாக கடந்து வரலாம் அப்படின்னு பார்க்கும்போது பன்னிரு ராசிகளே துலா ராசிக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. margazhi மாதம் எந்த நிகழ்வுகளையும் நீங்கள் ஒத்தி வைக்க வேண்டாம். திருமணத்திற்கு பொருத்தம் பார்க்கறது, அதே போல் பேச்சுவார்த்தை நடத்துறது, அதற்கான முன்னேற்பாடுகள் முயற்சிகள் செய்கிறது, ஒரு இடம் வாங்குறதுக்காக போய் பார்க்க போகிறதுன்ற அனைத்து விதமான நிகழ்வுகளும் செய்யலாம். ஒரு சிலர் சீமந்தம் செய்வாங்க, காது குத்துலாம் வைப்பாங்க, தாராளமாக வைக்கலாம். அதனால தான் margazhi மாதத்துலேயே நம்மளுக்கு வந்து அந்த முகூர்த்த நாட்கள்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து நம்மளுக்கு இது துலா ராசியை பொறுத்த வரைக்கும் இது கால சக்கரத்தின் ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லிட்டோம். இந்த காலகட்டம் சுக்கிரன் முதல்ல வந்து ஒரு ஒரு வாரம் அவர் வீட்லேயே ஆட்சி நிலையில் ரொம்ப சிறப்பாக இருப்பார். அப்புறம் ரெண்டாம் வீட்டுக்கு விருச்சகத்துக்கு பயணிப்பார். அதே போல் கிரகங்கள் நகர்வுகள்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. கெரியர் கெரியருக்குரிய சந்திரன் வந்து நாலாம் இடத்துலையே இருக்கிறாரு. நல்லா ஒரு சிறப்பான வலிமை வாய்ந்த அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்போ தொழிலில் ஒரு மாற்றம், முன்னேற்றம், திருப்பம் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். தொழிலுக்கு படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை, வேறு ஏதாவது வேலை பார்த்துருந்தீங்க சம்மந்தமே இல்லாமல் ஒரு வேலை பார்த்தா கூட இப்போ இந்த காலகட்டம் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கிறது. தொழிலுக்காக ஒரு இடம்பெயர்வு, ஊர் பெயர்வு, ஒரு புதிய சூழலில் வாழ்கிறது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு சிலருக்கு எப்பயோ செய் முய செய்த முயற்சிகள்லாம் இப்போ கை கொடுக்கும். ஒரு ஆலோசனை சொல்கிறதுக்கோ இல்லை வந்து ஒரு உடல் உதவியோ இல்லை உழைப்பு உதவியோ இல்லை ஒரு பண உதவியோ இந்த காலகட்டம் நிச்சயம் உண்டு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. கலத்தரத்தின் வழியில் ஒரு உதவி, கலத்தரத்தின் மூலம் ஒரு சொத்து பத்து சேர்க்கையில் அந்த காலகட்டம் உண்டு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அரசு துறை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அரசு துறை வேலையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்க்காத ஒரு பெனிஃபிட்ஸ்லாம் கிடைக்கிறது. அவங்க கேட்ட இடத்துக்கே ஒரு இடம்பெயர்வு, ஊர் மாற்றம், இடம் மாற்றம் இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும். ஒரு தெளிவு நிலையை அடைஞ்சிருவாங்க. துலா ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு இது வரைக்கும் இருந்த அந்த தெளிவு நிலை சிறப்பாக கிடைச்சிடும். ஏன்னா குருவும் வக்கர நிவர்த்தி ஆகி ரொம்ப சிறப்பாக பார்ப்பார் அப்படின்னு வந்து சொல்லலாம். என்னுடைய முயற்சியாலேயே நான் முன்னேறுவேன், யாருடைய இதுவும் வேணாம், நான் வந்து இனிமேல் வந்து சிறப்பாக வந்து ஒரு செயல்பாடுகளை செய்து என்னுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு திட்டமிடல் செய்வேன். ஏன்னா புத்தாண்டு பலன்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கிறோம். இந்த காலகட்டம் நிறைய இடத்துல கடன் வாங்கி இருக்கிறவங்களாம் இப்போ மொத்தமாக ஒரு இடத்துல கடன் வாங்கி அந்த கடனை அடைக்கக்கூடிய அமைப்பு, பெரிய ஒரு நோயிலெல்லாம் கஷ்டப்பட்டு இருந்தவங்க இந்த காலகட்டம் அதற்கான ஒரு புதிய மருத்துவங்கள் கிடைக்கிறது. தசாபுத்தி சிறப்பு இல்லைன்னா மட்டும் கொஞ்சம் உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவை அப்படின்னு சொல்லியாச்சு. மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் புதன் வக்ரம் மாறி அப்படியே வந்து மூன்று ராசிகளை பயணிப்பார். படிப்பில் வந்து நல்ல ஒரு ஸ்டா ஆரம்பத்தில் எடுக்காதீங்க. செகண்ட் ஹாஃபில் ஒரு பதினஞ்சு தேதிக்கு மேலே நீங்கள் என்ன கல்வி படிக்கணும், எதற்காக நீங்கள் வந்து அதற்கு செயல்படுத்தணும், அது தொழில் கல்வியாக இல்லை வந்து அது வந்து உங்களுக்கு ஒரு ப்ரொஃபஷ்னல் சார்ந்து நம்ம எடுக்க போகிறோமா, இல்லை நார்மலாக ஒரு பேருக்காக ஒரு டிகிரி எடுக்க போகிறோமா அப்படின்ற உங்கள் எதிர்காலத்தை குறித்த ஒரு நுண்ணிய செயல்பாடு, ஒரு திட்டங்கள், வரைமுறைகள்லாம் நீங்கள் இப்போ ஏற்படுத்தி கொள்ளுங்க. என்ன படிக்கணும், எதில் போனால் நம்மளுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்றது ஒரு தெளிவு கிடைச்சிரும் அப்படின்லாம். அதே போல் அரசு துறை தேர்வு, ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் இதெல்லாம் ரொம்ப சிறப்பு. கலைத்துறையில் இருக்கிறோம், ஒரு சினி ஃபீல்டில் இருக்கிறோம், சின்ன திரை பெரிய திரை எதுவாக இருந்தாலும் நல்ல ஒரு வருமானம், அதன் மூலம் ஒரு நல்ல ஒரு புதிய ஒப்பந்தங்கள் கிடைப்பது, இதெல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். விளையாட்டுத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஸ்பான்சர்ஷிப் கிடைப்பது, மாணவர்களுக்கு வெளிநாட்டு கல்விக்காக நல்ல ஒரு லோன் கிடைப்பது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். திருமணம் திருமணம் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாகவே கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சொந்தத்தில் வர்றது, அப்பா வழியில், அதே போல் அத்தை மூலியமாக வரக்கூடிய வரன்கள், காதல் இனித்து கற்கண்டாய் தித்தித்து இனம் மத மொழி கடந்து உருவாகுன்னு சொல்லியாச்சு. இந்த தோஷங்கள்லாம் ரெண்டு அஞ்சு நாலு ஏழு ஒன்பது இதெல்லாம் தோஷம் பெற்றிருந்தால் நம்மளுக்கு வந்து வந்து ஒரு லவ் மேரேஜ்லாம் உண்டாகும். லவ்வே வந்து தோஷம் இருக்கும்போது தான் உண்டாகும். ஐயம்மா என் ஜாதகம் சுத்த ஜாதகமாம்மா, இது தோஷமே இல்லையாம்மா அப்படிலாம் கேட்கவே முடியாது. ஏன்னா தோஷம் இருந்தால்தான் அது ஜாதகம், அப்பொழுதுதான் அது சிறப்பாக வேலை பார்க்கும். பெண் ஜாதகத்தில் குரு சிறப்பாக செயல்பட்டுருச்சுன்னா அதை யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணி அதை ஃபேஸ் பண்ணி கூட்டிகிட்டு வந்துடும். அதனால தான் அந்த காலத்துலலாம் பெண்ணுக்கு பொருத்தம் பார்த்தாங்க, பத்து பொருத்தமே பெண்ணுக்கு பார்த்தது. இப்போ ஆணுக்கு தான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்னா பெண்கள் வந்து நல்லா படித்து வேலையில் இப்போ வந்து அமர்ந்து ஈக்குவலாக இருந்துடுறாங்க இல்லையா. இப்போ வந்து ரொம்ப அந்த ஒரு என்ன சொல்கிறது, இரண்டாவது திருமணம்லாம் இப்போ முதல் திருமணம் மாதிரி ஆகிப்போச்சு. எதனால் இப்படி ஆகுது? விட்டு கொடுத்தலும் காம்ப்ரமைஸ் பண்ணுறதும் ரொம்ப குறைஞ்சி போச்சு. எல்லாருமே வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோனை பார்த்துறாங்க. சம்பாதிக்கிறதுனால என்ன ஆகிடுது, எல்லாருமே கஷ்டப்படுறதுக்கு தயாங்க தயங்க மாட்டுறாங்க. இந்த சம்பாத்தியம் எவ்வளோ நாளைக்கு இருக்கும்? அப்போ நம்ம சம்பாத்தியம் இருந்தால் கூட நம்மளை கேரிங்காக பார்த்துக்கிறதுக்காக ஒரு துணை இருக்கணுன்றது வந்து அவங்களுக்கு தெரிய மாட்டுது. அதனால் இந்த காலகட்டம் ஆயிரம் தான் நம்ம சம்பாதிச்சாலும் நமக்கான ஒரு உறவை வந்து சம்பாதித்து கொள்ளணும். இதுதான் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து ரொம்ப தேவை. அதனால் இந்த காலகட்டம் நண்பர்களாக இருந்தாலும் சரி, ஒரு சில நண்பர்களையும் மணக்கக்கூடிய வாய்ப்புலாம் இருக்கும். ரொம்ப நாளாக ஃப்ரெண்ட்ஷிப்பாக பழகிட்டு இருப்பாங்க, திடீர்னு வந்து ப்ரொபோசல் பண்ணுவாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கும். தாராளமாக வந்து நீங்கள் இது பண்ணலாம். இந்த காலகட்டம் வந்து இறைவனுடைய பெருங்கருணையாக பெற்றோருடைய சம்மதம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுதான் வந்து பெற்றோருடைய ஆசீர்வாதத்தோடு இந்த திருமணம், விருப்ப திருமணம் பண்ணுறவங்களாம் பண்ணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு ஏதான ஒருனா ஒரு பின்புலம், ஒரு சப்போர்ட் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு உங்கள் குலதெய்வத்தை வழிபடும்போது உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். ஒரு இது வரைக்கும் எங்களுக்கு குழந்தை தாமதமாக இருக்குதுமா, குழந்தை பாக்கியம் இல்லை, எங்கள் வீட்டில் ஒரு சுப நிகழ்வுகள் இல்லை அப்படின்றவங்க குலதெய்வ கோயிலுக்கு போங்க. அங்கே போய் வழிபட்டு வந்த பிறகு நீங்கள் செயல்படும் பொழுது உங்களுடைய இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். உங்களுடைய செயல்பாடுகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுடைய காரியங்கள் கைகூடும். பண வருவாய், தன வருவாய் நல்லாயிருக்கும். பெண்களுக்கு நல்லா ஆடை பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை, அத்தியாவசிய பொருள் சேர்க்கையெல்லாம் இருக்கும். வயதில் மூத்தவங்களுக்கு அவங்க எண்ணியவாறே செயல்கள்லாம் நடக்கும். இங்கே அறுபது வயசு கடந்துருச்சுமா, எங்களுக்காக ஒரு தொழில் நாங்கள் பார்த்து கொள்ள முடியுமானா தாராளமாக இந்த காலகட்டம் செய்யலாம்னு சொல்லியாச்சு. நீண்ட தூர பயணங்களை மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. இந்த தொற்று நோய், ஒவ்வாமை, காற்று குடிநீர் மூலம் எதுவும் ஏற்படாத அளவுக்கு அதை மட்டும் பார்த்துக்கொள்ளுங்க. மற்றபடி தசாபுதி சிறப்பில்லாதவர்கள் மட்டும் வண்டி வாகனங்களில் இந்த ஆவணங்கள் விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. நிரந்தர சொத்து வாங்கிறது, விற்கிறது இதெல்லாம் இந்த காலகட்டம் ஏற்படும். ஒரு சிலர்லாம் தொழிலுக்காக ரொம்ப நாளாக இடம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோமா, அது எங்களுக்கு இப்போ அமையுமாமா அப்படின்னு கேட்குறவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் அந்த மாதிரி அமையக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஆறில் வரக்கூடிய ராகு உங்களுக்கு அஷ்டலக்ஷ்மி கடாட்சத்தை தரும். அதே போல் தொந்தரவு பண்ணுற மாதிரி கிரகங்கள் எங்கேயுமே இல்லை, எல்லாருமே ஒதுங்கி இருக்கிறாங்க. அப்போ சிறப்பாக திட்டங்களை தீட்டுறோம், நம்ம வந்து செயல்படுறோம், நம்முடைய முன்னேற்றத்திற்கான வழிகளை வந்து சிறப்பாக இது பண்ணுறோம். லாபமும் உண்டு, நம்மளும் தெளிவாயிடுவோம். அறிவு சார்ந்தோம், உடல் ஆரோக்கியத்தை சார்ந்தோம், போடக்கூடிய முயற்சிகள்லாம் நல்லா பிரம்மாண்டமாக தெளிவாக இது வந்து அந்த தப்பெல்லாம் கரெக்ஷன் பண்ணி புதுசாக வடிவமைத்து ஒரு வெற்றிக்குரியதாக இருக்கும். சமூகத்தில் நல்ல மதிப்பு, பேர், புகழ், அங்கீகாரம் கிடைப்பது, அதே போல் வழக்கு வியாஜியங்களில் வெற்றி கிடைப்பது, இதெல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும். உடல்நிலையில் மட்டும் இதே தசாபுதி சிறப்பு இல்லைன்னா ஒரு யூரினரி சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஒரு கர்ப்பப்பை சம்மந்தமான கோளாறுகள், அதே போல் இஎன்டி சம்மந்தமான பிரச்சனை, இதுலேயும் கொஞ்சம் கவனம் வேண்டும். மற்றபடி ஒரு சிலருக்கு குணமாகக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. இதை பிணியாக ஆக்கிக்கொள்ளாதீங்க. வயதானவர்களாம் ஒரு சின்ன உடல் உபாதை இருந்தாலும் உடனே வந்து மருத்துவருடைய ஆலோசனை கேட்பது. அது நோயின்னா ரெண்டு நாளில் வந்துட்டு போகிறது, பிணின்னா நீண்ட காலமாக ஏற்படுவது. அப்போ அந்த மாதிரி பிணியாக சுகரு, இப்போ பிபிலாம் பிணின்னு சொல்லுறோம் இல்லையா, அந்த மாதிரி மாட்டிக்கொள்ளக்கூடாது. ஆறாம் இடம்லாம் வலுத்துருச்சுன்னா அந்த மாதிரி வந்து ஆகக்கூடிய வாய்ப்புலாம் இருக்கும். அதனால் இப்போ ராகு அந்த இடத்துல போகிறதுனால உடல்நிலையில் மட்டும் எங்கள் சா எங்கள் வம்சாவளியில் யாருக்குள்ள எனக்கு வந்துருச்சு அப்படின்ற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஆறாம் அதிபதியும் கெட்டு, ஆறாம் அதிபதி தசை, இப்போ ராகு அந்த இடத்துல போகிறோன்னா அதை மட்டும் கவனம். பொருளாதாரத்திற்கு இந்த அசுப கிரகங்கள் உறுதியை கொடுத்துருவாங்க, நல்லா பணம் வரும். ஒரு நிறுவனம் நடிச்சிருக்கோம், சொந்த தொழில் செய்கிறோன்னா கிளை நிறுவனங்களை உண்டாக்கி வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, பிஆர் கிடைப்பதுன்னு தன வருவாய் தாராளம். அதை திட்டமிட்டு செலவு செய்யுங்க. ஒரு சிலர்லாம் வந்து இந்த கேது தசா புத்தி நடக்குது செய்யுது என்றவங்களாம் இந்த அரசு துறை வேலைக்காக எங்கேயும் பணத்தை கொடுத்து ஏமாந்துடாதீங்க. அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. முதலீடுகள் உங்கள் கைக்குள்ளே இருக்கணும். அது வந்து ஃபிக்ஸட் ஆகவோ இல்லை வந்து ஒரு இடத்துலையோ தங்கத்துலேயோ முதலீடு செய்வது நல்லது. இனி வரும் காலங்கள்லாம் பொருளாதார விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். சனி வந்து மேஷத்துக்கு போகிற வரைக்கும், அதனால் கவனமாக இருங்க. ஏன்னா வாக்கிய பஞ்சாங்கப்படி இந்த இருபதாம் தேதி தான் சனி பயிற்சி ஆக போகிறார் திருநள்ளாறில். அதனால் கொஞ்சம் கவனமாக நிறுத்தி நிதானித்து உங்களுடைய செயல்பாடுகளை வைத்து கொள்ளுங்கள். மற்றபடி தெளிவாக கிளம்புற margazhi மாதம் பார்க்க வேண்டாம். எல்லா சி சுப நிகழ்வுக்கான ஆயத்த ஏற்பாடுகளை செய்யுங்க. இந்த காலகட்டம் பெருமாள் வழிபாடும் அதே போல் தம்பதி சமேதராக இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு ரொம்ப சிறப்பு. அதே போல் அங்கே இருக்கக்கூடிய சின்ன திருவடியான ஆஞ்சநேயரையும் பெரிய திருவடியான கருடாழ்வாரையும் வழிபடும் பொழுது மிக அருமையான பலன்களை நீங்கள் கண் கைமேல் காணலாம். சாத்வீக பரிகாரமாக ஏழை எளியவருக்கு வறியவருக்கு உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யுங்க அப்படின்னு சொல்லியாச்சு. இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்த போகுது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்தை முதல்ல உங்களுக்கு தரப்போகுதா, இல்லை பொருளாதாரம் வெளிநாட்டு வேலை போன்றவற்றை தரப்போகுதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். துலா ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்போவும் வந்து நீங்கள் சுப்பிரமணிய புஜங்கம் படிப்பது இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். இந்த கோவம்லாம் இருந்தாலும் அதெல்லாம் வந்து கொஞ்சம் குறைத்து தருவதற்கு இந்த இறை வழிபாடுகள் ஏற்கனவே பஞ்ச கவசங்கள் சொல்லியிருப்பேன். அதை எப்போ படித்து கொண்டு வந்தாலுமே உங்களுக்கு தடையும் நீக்கிடும், செல்வ செழிப்பையும் சிறப்பாக கொடுத்துரும், நவ கிரகங்களையும் பாசிட்டிவாக ஆக்டிவேஷன் செஞ்சிடும், மன தைரியத்தையும் உத்வேகத்தையும் கொடுத்துரும். ஏன்னா மூன்றாம் இடத்தில் இப்போ இருக்கக்கூடியவங்க அந்த அளவுக்கு ஒரு கிரக கூட்டணி அமைஞ்சிருக்குது. இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு என்ன சொல்கிறது, உங்கள் முயற்சி, தைரியம், தன்னம்பிக்கையெல்லாம் அதிகப்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் சிறப்பாக முன்னேற வைப்பதற்கான தூண்டுகோலாக இவை அமையும் அப்படின்னு சொன்னால் அது மிகையே கிடையாது. துலா ராசி லக்னக்கார அன்பர்கள் சிறப்பாக வியூகம் அமைத்து ஒரு வாழ்நாள் முழுவதும் ஒரு நிலையான செல்வ செழிப்பையும் ஒரு நிம்மதியான வாழ்க்கையும் அடைவதற்கு ஒரு தடத்தை பதித்து கொள்ளுங்க. margazhi மாதம் வழிபாட்டுக்குரிய மாதம்னு சொல்லிட்டு அந்த margazhi மாதம் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி ரொம்ப சிறப்பு. அன்று காலையில் வந்து பரமபத வாசலை கடந்து பெருமாள் வருவார். இதை பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து சொர்க்க வாழ்க்கை உண்டு, நம்ம பாவங்கள்லாம் குறைக்கப்பட்டு இறைவனுடைய அனுகிரகம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதற்கு margazhi ஏழாம் தேதி டிசம்பர் இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனிக்கிழமை அன்னைக்கு வருது. அந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்பதும் ரொம்ப சிறப்பு. பெருமாளை அன்றைக்கு எல்லாருமே பார்க்கலாம். நம்ம ஸ்ரீரங்கம் போக முடியலனாலும் நம்மளுக்கு சேனலில் போட்டுருவாங்க. தாராளமாக எழுந்து பெருமாளை நமஸ்கரித்து நம்ம வாழ்க்கைக்கான அனைத்து விதமான தேவைகளும் நிறைவேறணும்னு கோவிந்தா கோவிந்தா என்று அவன் நாமத்தை சொல்லலாம். கோவிந்தா என்று சொல்லும் பொழுது அங்கு இன்பம் மட்டுமே இருக்கும், துன்பங்கள் அடியோடு அகற்றப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த மாதம் வந்து ஆருத்ரா தரிசனம், நடராஜரை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. காலை தூக்கி ஆடுபவனே என்னை கை தூக்கி விடப்பா என்று சொல்லக்கூடிய ஆடல் அரசோனை வழிபடக்கூடிய நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா margazhi பதினொன்று இருபத்தேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் இருபத்தேழாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருது. அன்றைய தினம் பெரு சிவனை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. எல்லாத்துக்கும் நம்ம எல்லா இல்வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்தும் விடுபட்டு நம்ம இறைவனுடைய பாதார விந்தங்களை அடைவதற்கும் நம்ம வாழ்க்கையில் எட்டாத உயரத்திற்கு சென்று சிறப்பான வாழ்வை அடைவதற்கும் மற்றவர்கள் பார்த்து வியக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சிறப்பான வாழ்வை அடைவதற்கும் ஈசன் நம்மளுக்கு துணை புரிவான் அப்படின்னு சொல்லலாம். அன்றைய தினம் திருவண்ணாமலை கிரிவலம் செல்வதும் ரொம்ப சிறப்பு. அதற்கப்புறம் வரக்கூடிய ஒரு சிறப்பான நிகழ்வு என்னென்னு கேட்டிங்கன்னா ஆஞ்சநேயர் ஜெயந்தி. இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனி, சனி எந்த இடத்துல இருந்தாலும் பிரச்சனை கொடுக்குறாருன்னு அப்படின்னு சனியை வெல்லக்கூடியதற்கு ஒரே தெய்வம் நம்ம ஆஞ்சநேயர் வழிபாடு தான். அதே போல் மன அழுத்தத்திலிருந்து நம்மளை விடுபட வைக்கும். மனித முகமில்லா தெய்வமானது நம்மளை மன மகிழ்வை தரும் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஆஞ்சநேயர் ஜெயந்தி வந்து நம்மளுக்கு margazhi இருபத்தி ஆறு, நம்மளுக்கு ஜனவரி பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை அன்னைக்கு வருது. அன்றைய தினம் ஆஞ்சநேயரை வழிபடுவது, அவருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவது, அவருக்கு வெண்ணெய் காப்பு செய்வது, அவருக்கு வந்து வண்ண மலர்கள் அணிவிப்பது, இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அவரை எளிமையான முறையில் எப்படி வேணாலும் ப பண்ணலாம். வடமாலை சாத்தலாம், ராகு கேது தோஷம் போகும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க நம்ம முன்னோர்கள். எந்த அளவுக்கு வந்து ஆஞ்சநேயரை எளிமையாக வழிபடுறோமோ அந்த அளவுக்கு சிறப்பு. நெய் தீபம் ஏற்றலாம். சின்ன திருவடியே ஆஞ்சநேயர் தான். அன்றைய தினம் பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யும்போது நம்ம மன உறுதி கிடைக்கும். ராம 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 என்று நாம மந்திரங்கள் ஒலிக்கும் இடங்கள் எல்லாம் ஆஞ்சநேயர் வாசம் செய்வார் அப்படின்னு சொல்லியாச்சு. அப்போ எந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து மன உறுதியும் திண்மையும் எந்த சிக்கட்டான சூழ்நிலையும் ஜெயித்து வரக்கூடிய தன்மையை கொடுத்துருவார். அதனால் அன்பர்கள் இந்த வழிபாடுகளெல்லாம் இயன்ற அளவு பின்பற்றுங்க. உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். நியூமராலஜி படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்துக் கொள்ளலாம். உங்கள் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலக்ஷ்மி. மிக்க நன்றிகள். நற்பவி நற்செழி. வாழ்க வளமுடன், வாழ்க வளத்துடன், வாழ்க நிறைவுடன்.